பொண்ணெல்லாம் நல்லா தான் மேடம் இருக்கு, வசதி வாய்ப்பு படிப்பு எல்லாமே ஓகே தான், ஆனா பொண்ணு மிதுனமா இருக்கே அப்படிம்பாங்க. ஸோ what, பொண்ணு மிதுனமா இருந்தா என்ன, நல்லது தானேம்மா அப்படின்னா, இல்ல இல்லம்மா பொதுவா சொல்லுவாங்க இல்லம்மா, மிதுன ராசி பிள்ளைங்க வாய் வந்து இங்கேருந்து ஏறி கோடி வரைக்கும் நீளம், அவ்வளோ பெரிய வாயின்னு சொல்லுவாங்களேம்மா அப்படிம்பாங்க. ஒரு பிள்ளைய வந்து ஏதாவது ஒண்ணு நம்ம கேட்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் எப்படி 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 அப்படின்னா அதுக்கு எதுக்கு இத்தனை எப்படி, சரி எப்படி அப்படி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்த்திபன் சார் காமெடி மாதிரிலாம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் வந்து இயற்கையாவே பேசும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து காலம் வந்து ஃபுல்லா வந்து காம்படிஷனா இருக்கு, காம்படிட்டிவ் வேர்ல்டு. அப்ப நம்ம ஓடிட்டே இருக்கணும். அந்த ஓட்டம் நல்லா ஓடக்கூடியவங்க யாரு அப்படின்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இந்த மனதளவுல ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள மறக்க முடியாம கஷ்டப்படுறது, அவங்க அவங்களுக்காக சூசைட் அட்டம் பண்றது, இந்த சீன் எல்லாம் மிதுனத்துக்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்லாம். ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், மிதுனம் கொஞ்சம் கேடி, கொஞ்சம் புத்திசாலி, டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ். பொதுவாக புதன்னாலே டாக்ட்ஃபுல் இருக்கும், டாக்ட்ஃபுல்னஸ் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், கொஞ்சம் கேடித்தனம், கொஞ்சம் கேப் மாதிரித்தனம் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நல்லதுதான். இப்ப இந்த பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணி போற வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் கேப் மாதிரித்தனம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துல முள்ள மாதிரித்தனம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் இன் ஜென்ரல் அதுக்காக நான் குட்டப்பாவாடை போட்டுக்கிறது, ஒரு மைக்ரோ மினி போட்டுக்கிறது அப்படிலாம் கிடையாது. நான் ரொம்ப நீட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், டீசெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எப்பயுமே நான் லிப்ஸ்டிக் போடணும்னு ஆசைப்படுறேன். எங்க குடும்பத்துல லிப்ஸ்டிக்கே யாரும் போட மாட்டாங்க, அப்படி சீன் எல்லாம் நீ சொல்லக்கூடாது, இப்படி எல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆஹ் நீ வந்து என் பேச்சை கேட்டா கேளு, கேட்காட்டி போ, சொன்னா சொல்லு, சொல்லாட்டி போ, நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ, நீ சந்தோஷமா இருந்தா இரு, இல்லாட்டி போ, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. எனக்கு என்னோட முன்னேற்றம் ஒரு பிரதான விஷயம், யாராலையும் நான் வந்து சம்பாதிக்கிறத நிறுத்த மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். பத்து கிரஷை பார்ப்பாங்க, அதுல பத்தையும் வந்து எது நல்லா பாக்குறாங்க எது நல்லா பாக்குறாங்க யோசிப்பாங்க. அதுல மூணு தேரும், அந்த மூணுத்தையும் நல்லா க்ளோஸா வாட்ச் பண்ணுவாங்க, ஒண்ணுத்த செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு படத்துல விஷால் சார் சொல்லுவார் பாத்தீங்களா, மூணு பொண்ணை லவ் பண்ண ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும் அப்படின்னு. அந்த கதை தான் இந்த கதையும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மிதுன ராசி பெண்கள். மிதுன ராசி பெண்களோட marriage life after child birth, அவங்களோட ஒரு லைஃப் எப்படி போகுது, என்னென்ன மாதிரி கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்க, என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றது தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடிங்க இன் ஜென்ரல் வந்து பாருங்க, இந்த ஜோதிடம் பார்க்க வரும்போது நிறைய பேர் வந்து பாருங்க பெண்களோட ஜாதகம் கம்பேட்டபிலிட்டி வராங்க பார்த்தீங்களா, பொருத்தம் பார்க்கறதுக்கு அப்படின்னு வருவாங்க. அதுல மிதுன ராசி பொண்ணா இருக்குன்னா ஒரு பொது ஒரு மூணு நாலு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு மூணு நாலு ஜாதகம் எடுத்துருவாங்க. இது ஓகேவா, இது ஓகேவா, இது ஓகேவா அப்படின்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இன்கேஸ் மிதுனம் ஓகேவாயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லுவேன், அம்மா இந்த மிதுனம் வந்து சூப்பரா இருக்குமா, எல்லா விதத்துலயும் பொருத்தமா இருக்கு, இந்த பிள்ளையை எடுத்துக்கோங்க அப்படின்னா, மேடம் பொண்ணெல்லாம் நல்லா தான் மேடம் இருக்கு, வசதி வாய்ப்பு படிப்பு எல்லாமே ஓகே தான், ஆனா பொண்ணு மிதுனமா இருக்கே அப்படிம்பாங்க. சோ what, பொண்ணு மிதுனமா இருந்தா என்ன, நல்லது தானேம்மா அப்படின்னா, இல்ல இல்லம்மா பொதுவா சொல்லுவாங்க இல்லம்மா, மிதுன ராசி பிள்ளைங்க வாய் வந்து இங்கேருந்து ஏறி கோடி வரைக்கும் நீளம், அவ்வளோ பெரிய வாயின்னு சொல்லுவாங்களேம்மா அப்படிம்பாங்க. ஆக்சுவலி என்னன்னா இது வந்து வில்லேஜ்ல சொல்லுவாங்க, பொதுவா அங்க வந்து பாருங்க, ஒரு ஒரு ஊருக்கு சல்தம்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இங்கேருந்து ஏரிக்குடி வரைக்கும் சல்தம்பள்ளி ஏரி வரைக்கும் நீளும்னு சொல்லுவாங்களேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதுக்கு சொல்லுவேன், அம்மா ஆக்சுவலி இது வந்து ஒருத்தவங்க சொன்னா பரவாயில்லைங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மிதுனத்துக்கு வாய் ஜாஸ்தி, பேச்சு ஜாஸ்தி, எப்படி இந்த பிள்ளையை கல்யாணம் பண்றது, நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை கேட்க போவோம் அவர் நூறு வார்த்தை பேசுவாளே, என் பையன் ஒரு வார்த்தை பேசினா அவர் நூறு வார்த்தை பேசுவாளே, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இது உண்மைதானா? பார்த்துடலாம் வாங்க. பொதுவா வந்து பாருங்க, மிதுனம் டியூவல் சிம்பிள் இருக்க கேரக்டர் தான். அதாவது பாசிட்டிவும் உண்டு, நெகட்டிவும் உண்டு. மிதுனம் வந்து நல்லா பேசக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? காற்று தத்துவ ராசி, அதனால பயங்கரமா பேசுவாங்க, நல்ல கிளவர்னஸ் உண்டு, இன்டெலிஜென்ட் உண்டு, ஷார்ப்னஸ் உண்டு. பொண்ணு மிதுனமா இருந்தா தாராளமா கல்யாணம் பண்ண காரணம் என்னன்னா, பொண்ணு நல்ல புத்திசாலியா இருக்கும், செம்ம புத்திசாலியா இருக்கும். பொதுவாகவே வந்து பாருங்க, மிதுனம் மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ஜாஸ்தி, ஆஹ் நேச்சுரலாவே இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இன்பில்ட்டாவே அவங்களுக்கு உண்டுங்க. பொதுவா ஒரு பிள்ளைய வந்து ஏதாவது ஒண்ணு நம்ம கேட்கறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் எப்படி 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 அப்படின்னா அதுக்கு எதுக்கு இத்தனை எப்படி, சரி எப்படி அப்படி அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்த்திபன் சார் காமெடி மாதிரி எல்லாம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் வந்து இயற்கையாவே பேசும் அப்படின்னு சொல்லலாம். போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை கிளியர் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பொதுவாவே வந்து பாருங்க, மிதுன ராசி பொண்ணை கட்டினீங்க அப்படின்னா இன் ஜென்ரல் அவங்க வந்து பாருங்க தன்னோட ஃபேமிலியை ரொம்ப சூப்பரா பாத்துப்பாங்க, தன்னோட கணவனை ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க, தன்னோட குழந்தைகளை நல்லா பாத்துக்குவாங்க. குழந்தைங்களுக்கு எது எது எப்பப்ப செய்யணும் அதை அதை பர்ஃபெக்டா செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல தாய் வழி அறிவு அப்படின்றது பிள்ளைங்களுக்கு நல்ல தாராளமா கிடைக்கும். தாய் வழி அறிவு அப்படின்றது நல்லா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பாருங்க எப்பயுமே அந்த டியூவல் சிம்பிள் அப்படின்றதுனால டியூவல் கேரக்டர்ஸ் இருந்துட்டே இருக்குங்க. பிள்ளைங்களை ஒன்றும் இல்லை, பிள்ளைங்களை வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பிகாம் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது பொம்பளை பிள்ளை இல்ல, இந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து பாருங்க கூட வந்து ஆஹ் பிகாம் படிச்சிருக்கா, கூட ஷார்ட் படிக்க வைக்கணும், டைப்ரைட்டிங் படிக்க வைக்கணும், அப்பதான் ஒரு நல்ல இடத்துல வேலை. பின்னாடி அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட பின்னாடி அந்த பி பிகாம் படிப்புக்கு ஒரு வேலைக்கு போறான்னா கூட ஷார்ட்டனும் டைப்ரைட்டிங்கும் இருக்கிறது அவங்களுக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனா தெரியும். அதாவது இருபது வருஷம் கழிச்சு தம் பிள்ளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு அம்மா இப்ப நிர்ணயம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த தொலைதூர பார்வை அப்படின்றது மிதுனத்துக்கு இயற்கையாவே உண்டு. உண்மையா சொல்லணும்னா கொஞ்சம் கேடிகள் தான் அப்படின்னு சொல்லலாம், ஒத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் ஷார்ப்னஸ், கொஞ்சம் கேடித்தனமான நிறைய விஷயம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அது மத்தவங்களை கெடுக்கிறதுக்கு கிடையாது. எங்க இப்பத்திய காலகட்டத்துல நான் ரொம்ப உஷாரா இருக்கணும், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கணும், ரொம்ப ஆக்டிவா இருக்கணும், ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கணும், அப்பதான் என்னால வாழ முடியும் இல்லைங்களா? ஏன்னா இப்ப வந்து காலம் வந்து ஃபுல்லா வந்து காம்படிஷனா இருக்கு, காம்படிட்டிவ் வேர்ல்டு. அப்ப நம்ம ஓடிட்டே இருக்கணும். அந்த ஓட்டம் நல்லா ஓடக்கூடியவங்க யாரு அப்படின்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காம்படிட்டிவ் வேர்ல்டுல எல்லாரையும் எதிர்த்து சர்வை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துக்கு உண்டு. யாரையும் மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க. மனதளவுல இவங்க இல்லைன்னா என்னால வாழ முடியாது, இவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிற குணமே வந்து மிதுனத்துக்கு பெரும்பாலும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, பெரும்பாலும் அந்த கேரக்டர்ல இதெல்லாம் ஒரு பிளஸ்ஸுங்க.
ஆஹ் இந்த மனதளவுல ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள மறக்க முடியாம கஷ்டப்படுறது, அவங்க அவங்களுக்காக சூசைட் அட்டம் பண்றது, இந்த சீன் எல்லாம் மிதுனத்துக்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்லாம். ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே ரொம்ப பிளஸ் அப்படின்னு சொல்ல முடியும். இவங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப இந்த பிள்ளை வந்து லவ் பண்ணும் போதே லவ் பண்ணுது, நல்ல புத்திசாலி பையனா பார்த்து லவ் பண்ணுது. புத்திசாலித்தனம் மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னா பையன் புத்திசாலியா இருக்கணும், பையன் நல்ல வசதியா இருக்கணும், என்னை பின்னாடி நல்லா காப்பாத்துவான். நான் அனலைஸ் பண்ணுவேன். பையன் வந்து அம்மா பேச்சே கேட்கிறானா, அம்மா சொல் தாய் சொல் தட்டாத பிள்ளையா இருக்கானா, ஐயோ இந்த பையன் வேண்டாம் ரிஜெக்ட் பண்ணிடலாம், இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுத்தனமா மிதுனம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதையும் மீறி அவங்க விருப்பப்படுறாங்க, ஆஹ் பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, எதையுமே பார்க்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி ஹஸ்பண்ட் கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னா, என்னோட புத்திசாலித்தனத்துக்கு எந்த விதத்துலயும் நீ தடையா இருக்கக்கூடாது, என்னோட முன்னேற்றத்துக்கு எந்த விதத்திலையும் நீ தடையா இருக்கக்கூடாது. நான் வாழ்க்கையை வாழ்க்கை வந்து பாருங்க முன்னோக்கி போயிட்டே இருக்கு, காம்படிட்டிவ் வேர்ல்டு, எல்லாருமே ஓடிட்டே இருக்காங்க, நான் ஓடிட்டே இருக்கணும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டி நான். நான் டெவலப் ஆகணும், என் டெவலப்மெண்ட்டை நீ எக்காரணத்து கொண்டும் வந்து பாத்தீங்கன்னா நீ படிக்கல்லா இருக்கலாமே தவிர தடைக்கல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப சிம்பிளா ஆசைப்படுவாங்க. ரொம்ப சிம்பிளா ஆசைப்படுவாங்க. என்ன இவங்க வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், மிதுனம் கொஞ்சம் கேடி, கொஞ்சம் புத்திசாலி, டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ். பொதுவா புதன்னாலே டாக்ட்ஃபுல் இருக்கும், டாக்ட்ஃபுல்னஸ் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், கொஞ்சம் கேடித்தனம், கொஞ்சம் கேப் மாதிரித்தனம் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நல்லதுதான். இப்ப இந்த பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணி போன வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் கேப் மாதிரித்தனம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துல முள்ள மாதிரித்தனம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி அந்த ஃபேமிலியில இவங்களோட நல்ல இன்டெலிஜென்ட்டோ நல்ல புத்திசாலித்தனமோ நம்ம ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயங்கள் செய்யறதுக்கு தான் இவங்க இவங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஆனா பெரும்பாலும் மிதுனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆக்கப்பூர்வமான விஷயத்த செய்ய விடாம தடுக்கக்கூடிய குடும்பமா அமையறது உண்டுங்க நிறைய. பட் இருந்தாலும் இவங்க அதை கோப்ப பண்ணுவாங்க. இவங்களால ஓவர் ரைட், அவங்கள ஓவர் ரைட் பண்ணிட்டு போக முடியாது. அதை நான் சொன்னேன்ல, அவங்களுக்கு வந்து பாருங்க முள்ள மாதிரித்தனம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களால ஓவர் ரைட் பண்ணிட்டு போக முடியல அப்படின்னாலும் இவங்களோட புத்திசாலித்தனத்துல கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி இவங்க வந்து வாழ்க்கையை வந்து சமாளிச்சு ஓட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது செய்யணும், பெருசா நீ எனக்கு அது பண்ணு இது பண்ணு அப்படிலாம் சொல்லாத, நான் வந்து நல்ல மாடர்ன் ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு போடுறதுக்கு நீ அலோவ் பண்ணணும். நான் இன் ஜென்ரல் அதுக்காக நான் குட்டப்பாவாடை போட்டுக்கிறது, ஒரு மைக்ரோ மினி போட்டுக்கிறது அப்படிலாம் கிடையாது. நான் ரொம்ப நீட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், டீசெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எப்பயுமே நான் லிப்ஸ்டிக் போடணும்னு ஆசைப்படுறேன். எங்க குடும்பத்துல லிப்ஸ்டிக்கே யாரும் போட மாட்டாங்க, அப்படி சீன் எல்லாம் நீ சொல்லக்கூடாது, இப்படி எல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சோ நான் எப்படி இருக்கணும், அந்த பெண் உரிமை பெண் சுதந்திரம் அப்படின்றது எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதை நம்ம கொடுத்தா மட்டும் போதும், வேற எதுவும் பெருசா யோசிக்க வேண்டியதுல. மிதுன ராசி பெண்ணா இருந்தா புரியுதுங்களா, பிள்ளை படிச்சிருக்கோம் ஓகேங்களா. புதன் வந்து ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால சுயஜாதகத்துல புதன் நல்லா இருந்தா நல்லாவே படிச்சிருப்பாங்க. அப்ப நல்ல படிச்சிருக்க ஒரு பர்சனாலிட்டி அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு தடை விதிக்கிறதும் ஒரு பாவம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம செய்யக்கூடாது. பட் பெரும்பாலும் வந்து பாருங்க ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்வாங்க. மாமியார் மாமனார்லாம் நம்ம குடும்பம் ரொம்ப பாரம்பரியமான குடும்பம், நம்ம குடும்பத்துல யாரும் வேலைக்கு போனதே கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அமையிறது உண்டு. அதையும் மீறி இவங்க வேலைக்கு போகும்போது இவங்க நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஃபேமிலியில வந்து பாருங்க, யாரும் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. நீ வேலைக்கு போயிட்டு வர, என்னமோ வேலைக்கு போயிட்டு வர்றது வேற ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு வர மாதிரி, ஒரு என்னது அசால்ட் பண்ணிட்டு வரா மாதிரி, ஒரு குற்றம் செஞ்சுட்டு வரா மாதிரி அவங்க வந்து அதை ஒரு பெரிய ஒரு இதுவா உட்கார வச்சு பத்து பேர் உட்காந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல அவங்க ட்ரெஸ்ஸிங்ஸை பத்தி கமெண்ட் பண்றதும் உண்டு. இந்த மாதிரி நிறைய மிதுன ராசி பெண்கள் ஆஃப்டர் மேரேஜ் அனுபவிக்கிறாங்க. சரி, இவங்களுக்கு ஒரு சில மிதுன ராசி பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கலாம், செட்டில் ஆயிட்டு லைஃப்ல செட்டில் ஆயிட்டு குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது அக்செப்டபிள், ஓகேங்களா? அதுக்கு ஃபேமிலி ஒத்து வர மாட்டாங்க. ஒரு சிலர் ஃபர்ஸ்ட் குழந்தை பெற்றுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குழந்தைய வந்து க்ரஷ்ல விட்டுட்டு நம்ம வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்கும் ஃபேமிலி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் குழந்தை தள்ளி போகுது அப்படின்னா, இவ வந்து வேலைக்கு போறதுனால தான் குழந்தை தள்ளி போகுது, இவ இவளோட ஆரோக்கியத்தை பராமரிக்க மாட்டேன்ற அப்படின்னு பேசுவாங்க. இப்படி எல்லா விதத்துலயும் வந்து பாருங்க, அவங்க முன்னேற்றத்துக்கு ஃபேமிலி ஒரு தடைக்கல்லாதான் இருக்கும் பெரும்பாலான மிதுன ராசி பெண்களுக்கு அப்படின்னு சொல்ல. ஹஸ்பண்டாவது ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாரு, அவரும் அப்படிதான் இருப்பாரு. சரி, இப்ப எல்லாருமே வந்து என்ன வேணா வேணான்றாங்க, நான் என்ன எல்லாரும் வேணான்னு சொல்றதுனால நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உட்கார்ந்துருவேன் நான் மூலையில? மிதுனம் உட்காராது. மிதுனம் எப்பயுமே வந்து பாருங்க கரப்பாம்பூச்சி மாதிரி. மிதுனத்தோட மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா திங்க் பண்ணிட்டே இருக்கும். அதாவது சம்பாதிக்கணும்னா கூட இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் மிதுனத்துக்கு மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சுய ஜாதகத்துல வந்து பாருங்க, சுய ஜாதகத்தையும் பேஸ் பண்ணி இருக்கிறது அது. பியாண்ட் that பொதுவாகவே இன் ஜென்ரலாவே மிதுனத்துக்கு நல்லா சம்பாதிக்கணும், நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும், எல்லா விதத்துலயும் கம்ஃபர்ட்டா இருக்கணும், நல்லா ஹாப்பியா இருக்கணும், ஆஹ் எனக்கு எல்லாமே இருக்கணும், எதுவுமே இல்லை அப்படின்ற நிலை எனக்கு வரக்கூடாது, யாரை பார்த்தா நான் ஏங்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுறவங்க மிதுனம். அப்ப எல்லாரும் யார் தடுத்தும் நான் நிக்க மாட்டேன் அப்படின்றது தான் மிதுனத்தினோட ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். நீ யார் வேணா தடு, ஆஹ் நீ வந்து என் பேச்சை கேட்டா கேளு, கேக்காட்டி போ, சொன்னா சொல்லு, சொல்லாட்டி போ, நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ, நீ சந்தோஷமா இருந்தா இரு, இல்லாட்டி போ, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. எனக்கு என்னோட முன்னேற்றம் ஒரு பிரதான விஷயம், யாராலையும் நான் வந்து சம்பாதிக்கிறத நிறுத்த மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வெளியே படிச்சவங்க வேலைக்கு பெரும்பாலும் படிச்சிருப்பாங்க, படிச்சவங்க வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. வீட்டுல இருக்கவங்களும் ஏதாவது ஒரு கைத்தொழில் செய்யலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நான் அதை ஐடியலா ஐடியலா வச்சிருக்க கூடாது அப்படின்னு நினைக்க கூடவங்க, புரியுதுங்களா? அப்ப வீட்டுல இருக்காங்கன்னா கூட ஒரு கைத்தொழில் மாதிரி செஞ்சு, இல்ல ஒரு துணி வியாபாரம், சின்ன சின்ன வியாபாரம் ஏதாவது செஞ்சு அவங்களோட புத்திசாலித்தனம் தான் அவங்களோட மூலதனம் அப்படின்னே சொல்லாங்க. அப்படி ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கு யாரு அவங்களுக்கு தடையா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி கான்சிக்வன்சஸ் அவங்க அனுபவிக்கிறாங்க. அதையும் மீறி அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆஹ் குழந்தை குட்டி, இப்ப குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னா அதுக்கான வைத்தியம் பார்ப்பாங்க. நல்ல புத்தி, அதாவது இப்ப என்ன பண்ணா நம்மளுக்கு என்ன பிரச்சனை, என்ன பண்ணா குழந்தை கூடும் அப்படின்றத யோசிப்பாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க. வெறும் சாமி மட்டும் கும்பிட்டு கோயில் கோயிலா போயிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு சைடு டாக்டர்ஸை பார்ப்பாங்க, ஒரு சைடு சுவாமி கும்பிடுவாங்க, ஒரு சைடு இப்ப நான் ரொம்ப ஒபீஸா இருக்கேன், ஓவர் வெயிட் இருக்கேன், நான் மிதுனம், எனக்கு பிசிஓஸ் இருக்கு, நான் வெயிட் குறைச்சா எனக்கு பிசிஓஸ் ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன் செட்டில் ஆகும் அப்படின்றத நான் கூகுள்ல பார்த்துட்டேன். டாக்டர் சொல்றதும் இல்லாம நான் அனலைஸ் பண்ணுவேன் கூகுள்ல. பல ரிசர்ச் பேப்பர்ஸை பார்ப்பேன். பார்த்துட்டு அதையும் செய்வேன், இதையும் செய்வேன், இதையும் செய்வேன், ஆக மொத்தம் குழந்தை பெற்றுப்பேன். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி இருக்குன்னா அவங்க ரொம்ப ஈஸியாக அதை சார்ட் அவுட் பண்ணிப்பாங்க. ஆஃப்டர் சைல்ட் பர்த் அவங்களோட கொஞ்ச நாள் வந்து குழந்தை இருந்து அழகா பார்த்துட்டு குழந்தைய ஒரு க்ரெஷ்ல போடுறது, நல்லா பாக்குற இடமா ஒரு க்ரெஷ்ல போடனா கூட டைரக்டா பக்கத்துல வந்து க்ரெஷ் இருக்குங்க நான் போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சேர்த்த மாட்டாங்க. பத்து க்ரெஷ்ஷை பார்ப்பாங்க. அதுல பத்தையும் வந்து எது நல்லா பாக்குறாங்க எது நல்லா பாக்குறாங்க யோசிப்பாங்க. அதுல மூணு தேரும், அந்த மூணுத்தையும் நல்லா க்ளோஸா வாட்ச் பண்ணுவாங்க. ஒண்ணுத்தை செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு படத்துல விஷால் சார் சொல்லுவார் பாத்தீங்களா, மூணு பொண்ணை லவ் பண்ண ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும் அப்படின்னு. அந்த கதை தான் இந்த கதையும். சோ இவங்க எல்லாத்துலயுமே அந்த அனலைசிங் கெப்பாசிட்டி அப்படின்றது மிதுனத்துக்கு உண்டுங்க. நிறைய வந்து தேடி தொழாவி நல்லா அலசி ஆராய்ஞ்சி ஒண்ணு செலக்ட் பண்ணுவாங்க. சில சமயத்துல அதுவும் வந்து தப்பா போயிடும். அது வந்து நேரம் சரியில்லாம தப்பா போறது, அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா? பட் பியாண்ட் that இவங்களோட புத்திசாலித்தனத்தை இவங்க எப்பயுமே யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களோட ஷார்ப்னஸை ஆல்வேஸ் அலர்ட், ஆல்வேஸ் ஷார்ப் அப்படின்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூஸ் பண்ணி இவங்க என்ன பண்ணுவாங்க, அழகா குழந்தைய க்ரஷுக்கு போட்டு இவங்க பாட்டு வேலைக்கு போவாங்க. குழந்தை விட்டுட்டு வர நேரத்துக்கு இவங்க வந்துருவாங்க. க்ரஷ்ல இருந்து வர நேரத்துக்கு இவங்க வந்துருவாங்க. நான் ஆல்ரெடி போற வேலை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்குமா அந்த வேலையை தூக்கு, இன்னொரு வேலைக்கு போ. ஸோ இப்படி எப்பயுமே மத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா சார்ந்து இல்லாத இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இதுல யாரும் பெருசா வந்து சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க. பட் பியாண்ட் that அதை பெருசா அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க, இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்லாம். இப்ப ரிஷபம் அழு, காலில் விழும், என்னை கண்டுக்கோங்க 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 அப்படின்னு. மிதுனம் அழாது, காலில் விழாது, நீ கண்டுக்குனா கண்டுக்கோ, கண்டுக்காட்டி போ, நான் என் வேலையை பாக்குறேன், நான் பிறந்தது எனக்காக, நான் சம்பாதிக்கிறது எனக்காக, நான் சம்பாதிக்கிறது எனக்காக செலவு பண்ணிக்காம வேற யாருக்காக செலவு பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி அவங்க லைஃப் போயிட்டே இருக்கும். பிள்ளைங்களை வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிக்க வைப்பாங்க. படிப்பு வந்து பிரதானம் அப்படின்னு நினைப்பாங்க. புத்திசாலித்தனம், நான் உனக்கு கோடிக்கணக்கா சொத்து சேர்த்து வச்சுட்டு போனா கூட அந்த காசு வந்து கொஞ்சம் ஒரு காலகட்டத்துல கரைஞ்சிடும். ஆனா புத்திசாலித்தனம், அறிவு, படிப்புன்றது கடைசி வரைக்கும் நீ காசா பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு நேச்சுரலாவே உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு விஷயத்திலயும் டக்குன்னு மாட்டிக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் ஆமாப்பா சொன்னாங்க, நான் ஏற்கனவே வந்து பாருங்க எதிர் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, நீங்க இப்படி செஞ்சீங்களாமே அப்படின்லாம் மிதுனம் கேட்காது. அப்படியா, யார் என்ன விஷயம் சொன்னா, அப்படியாக்கா இப்படி நடந்துச்சாக்கா, அடடா திருட்டு போயிடுச்சாக்கா, தெரியவே தெரியாதேக்கா அப்படின்வாங்க. அப்பதான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எதிர் வீட்டுக்காரங்க சொல்லியிருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இதே விஷயம் சொல்லும்போது அப்படியாக்கா அப்படியாக்கான்னுவாங்க. பின்னாடி வீட்டுக்காரங்க வந்து இதே சொன்னாலும் அப்படியாக்கா இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதேக்கா அப்படின்றதுலாம் வந்து பாருங்க, ஒரே விஷயத்த பத்து பேர் சொன்னாலும் பத்து பேர்கிட்டயும் இப்பதான் புதுசா தெரியுதுன்னா நான் வந்து மாட்டிக்க மாட்டேன் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லா விஷயத்திலயும் ரொம்ப காஷியஸா இருப்பாங்க மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வாயினால கெட்டு போயிடும், வாயினால குடும்பத்தை பிரிச்சுடுவாங்க அப்படின்றது உண்மையே கிடையாது. பேசதான் லாக்கி அப்படின்றதும் உண்மை கிடையாது. அக்கேஷ்னலி என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட வாயினால அக்கேஷ்னலி மாட்டிப்பாங்க, அது வந்து எப்பயுமே கிடையாது. அக்கேஷ்னலி நம்ம கூட தான் எந்த ராசி வாயினால மாட்டாத ராசின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின்னா நல்லா இருக்கியா அப்படின்னு ஒருத்த வார்த்தை கேட்டா கூட கேட்கறவங்க என்ன சொல்லுவாங்க, நான் நல்லா இருந்தா உனக்கு என்ன இருக்கு, நல்லா இல்லைன்னா உனக்கு என்ன இருக்கு, நான் நல்லா இல்லைன்னா நான் நல்லா இருக்கிறதுக்கு நீ எதாவது செய்ய போறியா, இல்ல நான் நல்லா இருக்கேன்னா நீ என்ன பண்ண போற, இப்படின்னு கேட்கிற கேள்விகள் இருக்க தானே செய்து அந்த மாதிரி மாறிடும். But beyond that these peoples are always alert அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. பட் இருந்தாலும் ஆஃப்டர் மேரேஜ் இவங்க வந்து படக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது அவங்களோட கரியரை நோக்கியா இருக்கலாம், அவங்களோட சுதந்திரத்தை நோக்கியா இருக்கலாம், அவங்களோட இண்டிபெண்டன்சியை நோக்கியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக மிதுன ராசி பெண்கள் பேசுறதுக்கு மட்டும் இல்ல, சாதிக்கிறதுக்கும் அவங்களால முடியும் அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நான் சொல்லி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை மிதுன ராசி பெண்களுக்குமான ஒரு பொதுவான பதிவு. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய மிதுன ராசி பெண்கள், அம்மா நாங்க எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.